நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்களில் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி.
ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இவ்வளோ அழகான பிரபஞ்சத்தை படைத்த சிவபெருமான் இந்த உலகத்துல உயிர்களை படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான்முகனாகிய பிரம்மாவை படைச்சார். இந்த உயிர்களை எல்லாத்தையும் காக்கணுங்கிறதுக்காக மகாவிஷ்ணுவை படைச்சாரு. அழுத்தல் தொழிலை வந்து சிவபெருமானே எடுத்துக்கிட்டாரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னதான் எல்லா உயிர்களையும் படைத்து காத்து அழித்தல் இப்படி எல்லா பொறுப்புகளையும் எடுத்து பிரம்மா விஷ்ணு சிவபெருமான் செய்தாலும் தாங்கள் படைத்த உயிர்கள் எல்லாத்தையும் பிறவா நிலை என்று சொல்லப்படும் முக்தி அடைய செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கொண்டு போகவே முடியல. இவங்க தானே படைச்சாங்க, அப்புறம் எப்படி முக்திக்கு கொண்டு போக முடியல அப்படின்னு யோசிச்சப்போ முக்தி பிறவா நிலை அப்படின்னு சொல்லப்படுறது சாதாரணமா கிடைக்கக்கூடியது கிடையாது. உயிரா இந்த உலகத்துல நாம பிறந்துட்டோம்னா அப்போ நாம இன்னல்கள், இடைஞ்சல்கள், கஷ்டம், நஷ்டம், பாவம், புண்ணியம் இப்படி எல்லாமே செஞ்சு ஒரு நிதானத்துக்கு வரணும். எல்லா கர்ம வினைகளையும் நாம அனுபவிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா, தூய்மை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அப்பதான் நமக்கு இறைவன் பிறவா நிலை, அதாவது முக்தி என்பதையே கொடுப்பாரு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த உலகத்துல பிறந்த எல்லா உயிரினங்களும் கர்ம வினைகள்னு சொல்லப்படுற பாவ புண்ணியங்களை சரிவர அனுபவிச்சு கழிக்கணுங்கிறதுக்காக சிவபெருமானால படைக்கப்பட்டவங்க தான் நவகிரகங்கள்னு சொல்லப்படுற நவநாயகர்கள்.
ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய.
இந்த நவநாயகர்கள் வந்து நேரடியா வந்து நவகிரகத்துக்குள்ள கலந்துடல. அவங்களும் வந்து பல ரிஷிகள் முனிவர்களுக்கு மகன்களா பிறந்து அவங்களுடைய வழிகாட்டுதலின் வழியும் அவங்களுடைய தவ வலிமையாலும் அவங்களும் நிறைய இன்னல்கள் இடைஞ்சல்கள் எல்லாத்தையுமே பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில பக்குவப்பட்டு அதுக்கப்புறம்தான் நவகிரகம் என்ற கோளுக்குள்ளேயே ஐக்கியமானாங்க.
கருணாகரூபமே நம சிவாய.
திருநீரின் வாசனே நம சிவாய.
சிவபெருமானால உபதேசிக்கப்பட்ட பாவ புண்ணிய கணக்குகள் சட்டங்களாக மாற்றப்பட்டது. அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துற சட்ட அதிகாரிகள் தான் நவகிரகங்கள். அதாவது அதுக்குன்னு வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து சரிவர நடத்தி தர்றவங்க தான் நம்ம நவகிரக பெருமான்கள். அதாவது இவங்க எல்லாருக்கும் அந்த ரூல்ஸ் படி எல்லாரையும் நடத்துறதுக்கு தெரியுமே தவிர மன்னிக்கிறதுக்கோ இல்லை விதிவிலக்கு அளிக்கிறதுக்கோ இல்லை மாத்தி அமைக்கிற சக்தியோ கிடையாது. சிவபெருமானுக்கு மட்டும்தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு அதிகாரமே இருக்கு.
கற்பூர ஜோதியே நம சிவாய. மரகதமூர்த்தியே நம சிவாய.
நாம எல்லாரும் என்ன பண்ணுவோம், கோவிலுக்கு வருவோம். நிறைய கோவில்கள்ல நவகிரகங்கள் இருப்பாங்க. நாம என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகங்களை மட்டும் நம்ம சில நேரம் சேவிச்சுட்டு கூட போவோம். ஆனா எல்லாத்துக்கும் மேல என்னன்னு சொல்றதுன்னா அதிகாரிகளான இவங்களை நம்ம வணங்குறோம். அதுக்கும் மேல நமக்கு பல பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா அதி தேவதைகளை வணங்குறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஏற்ற அதிதேவதை இருக்கும். இந்த அதிதேவதை எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, ஒவ்வொரு கிழமைக்கும் ஏற்ற கிரகத்துக்குமான அதிதேவதை அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இப்ப செவ்வாய்க்கிழமை அங்காரக பகவான், நம்ம வந்து முருகப்பெருமான் நம்ம சொல்லுவோம். முருகனை நம்ம தொடர்ந்து வழிபட்டுட்டு வரும்போது நமக்கு கல்வி, கேள்வி, ஞானம் இப்படி எல்லாமே நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அங்காரக பகவான் வந்து முருகப்பெருமானுடைய நண்பர். அதனால முருகனை நம்ம வணங்கும் போது அங்காரக பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதாவது அங்காரக பகவான் வந்து செவ்வாய், செவ்வாய்க்கே உரிய பகவான்.
மங்கள ஒளி விளக்கே நம சிவாய. ஜோதி பிரகாசனே நம சிவாய.
ஒவ்வொரு நவகிரகத்துக்குமே வந்து ஒவ்வொரு அதிதேவதை இருக்காங்க. நான் சொல்லிட்டேன் முதல்லயே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அந்த அதிதேவதையை நம்ம கெட்டியா பிடிச்சிட்டோம்னாவே நமக்கு பல பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். அதுக்காக நவகிரகங்களை நம்ம வந்து வணங்காம இருக்கக்கூடாது, கண்டிப்பா வணங்கணும். என்னன்னா அவங்க தான் செயல் அதிகாரிகள். அந்த சட்டங்களை, பாவ புண்ணிய கணக்குகளை சட்டங்களாக மாற்றப்பட்டு அந்த சட்டங்களை செயல்படுத்தும் செயல் அதிகாரிகள் நவகிரகங்கள். இப்ப எப்படி நம்ம ஒரு காவல் அதிகாரி, நம்ம ஒரு குற்றம் செஞ்சுட்டோம், ஒரு குற்றவாளின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குற்றவாளிய நல்ல விதமா வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறதும், இல்லை இழுத்துட்டு போறதும், இல்லை அடிச்சு கூட்டிட்டு போறதும், இல்லை கூட்டிட்டு போய் அதுக்கப்புறமா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதும் யாரு? அதிகாரிகள் தான். அதனால அந்த அதிகாரிகள் கிட்ட நம்ம மரியாதையா பவ்யமா அவங்கள போய் நம்ம வணங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நமக்கு ஏற்படக்கூடிய அந்த கர்ம வினைகள் எல்லாத்தையுமே வந்து பக்குவமா ஹேண்டில் பண்ணுவாங்க. நாமளும் நிம்மதியா இருக்கலாம்.
கற்பூர ஜோதியே நம சிவாய. மரகத மூர்த்தியே நம சிவாய.
நாம செய்யற ஒவ்வொரு செயலுமே நவகிரகங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் நடக்குது. ஒரு வகையில பார்த்தோம்னா நவகிரகங்கள் எல்லாமே நம்முடைய உறவுக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க. இதை உங்களால நம்ப முடியுதா? விளையாட்டுக்கு சொல்லலைங்க, இதுதான் உண்மை. இப்போ நம்ம சூரிய பகவான் எடுத்துக்கிட்டோம்னா, சூரிய பகவான் நம்ம உறவுக்காரங்கன்னா எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய அப்பா, நம்முடைய அப்பா ஸ்தானத்துல இருக்கவங்க சூரிய பகவான். அதே மாதிரி வந்து அம்மா ஸ்தானத்துல இருக்கவங்க தான் சந்திர பகவான். அதனாலதான் சில நேரத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்பா கிட்ட நம்ம மரியாதையா நம்ம நடந்துக்கணும், இல்ல மரியாதையா நடந்துக்கிட்டாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்னு சொல்றாங்கல்ல. அப்படிப்பட்டவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது சூரியன் நீச்சம் இல்ல சூரியன் ஏற்றம் அப்படின்வாங்க. அதே மாதிரி அம்மா கிட்ட நாம வந்து தேவையில்லாத வாதங்கள் பண்ணக்கூடாது. அப்படி வாதம் பண்ணும்போது நமக்கு சந்திரனுடைய அனுகூலம் அருள் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அடுத்தது செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய சகோதர சகோதரிகள், அதுக்கப்புறமா வந்து கணவன். இப்போ புதன் கிரகத்துக்கு பார்க்கும்போதுன்னா அடுத்தது வந்து மாமா, அத்தை, இவங்க எல்லாருமே வந்து நம்முடைய புதன் கிரகத்துக்கு உரியவங்க. மைத்துனர்கள் இவங்க எல்லாமே புதன் கிரகத்துக்கு உரியவங்க. நவகிரகங்கள்ல 5ஆம் இடத்துல இருக்கவர் குரு. குருன்னு சொல்றவர் குருவுடைய அனுகூலம் இருந்தாதான் நல்ல புத்திரர்கள் நமக்கு கிடைப்பாங்க. அதனால புத்திரர்கள் வந்து 5வது, அதாவது குரு ஸ்தானத்துல இருக்காங்க. 6வதுன்னு பார்க்கும்போது சுக்கிரன். சுக்கிரனுடைய அனுகிரகம் இருந்தாதான் நல்ல மனைவி அமைவாங்க, நல்ல நண்பர்கள் அமைவாங்க. நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் வந்து நமக்கு பாசிட்டிவா இருக்காங்க, நம்முடைய மனைவி தங்கமா இருக்காங்க, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப தங்கமா இருக்காங்க, எனக்கு ஏற்ற மாதிரியே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா சுக்கிரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிறையவே இருக்கு. வெள்ளி பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சுக்கிரனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் இதை எல்லாமே நல்லபடியா நடக்கும். அடுத்ததா பார்க்கும்போது சனி பகவான். நமக்கு கீழே வேலை செய்யறவங்க, பணியாட்கள், நமக்கு கீழே வேலை செய்யறவங்க சரியா அமையணும் அப்படின்னா சனி பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பா வேணும். அப்ப பணியாட்கள் நமக்கு சரியா அமைஞ்சாங்கன்னா கண்டிப்பா சனி பகவானுடைய அனுகிரகம் இருக்கு. நிறைய வாட்டி திட்டும் போதெல்லாம் எப்படியெல்லாம் திட்டுவோம் நமக்கு தெரியும். நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க சரியா அமைஞ்சா மட்டும்தான் நம்மளால மேற்கொண்டு மேல மேல உயர முடியும். அப்படி இருக்கும்போது சனி பகவான் வந்து பணியாட்களுடைய இடத்தை நிரப்புகிறார் அப்படின்னே சொல்லலாம். 8வது அப்படின்னு பார்க்கும்போது ராகு. ராகு பார்த்தோம்னா நம்முடைய தந்தை வழி தாத்தா பாட்டி இவங்க எல்லாருமே ராகுவுடைய அனுகிரகத்தால செயல்படுறவங்க. அதே மாதிரி 9வது இடத்துல கேது, இவங்க வந்து தாய் வழி தாத்தா பாட்டி, இவங்க எல்லாரையும் நம்ம சொல்லலாம். இப்ப தெரிஞ்சதா நான் ஏன் நவகிரகங்கள் எல்லாரையும் நம்ம சொந்தக்காரங்கன்னு சொன்னேன்னு? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோவில் கோவிலா போறீங்க, நிறைய விஷயங்கள் பேசுறீங்க, எப்படிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது அந்த காலத்துல ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்னா காரணத்தோட தான் சொல்லியிருக்காங்க. நாம சில பேருடைய சந்திப்பு கிடைக்குது, சில பேரை திடீர்னு நம்ம பார்க்குறோம், சில பேர் திடீர்னு வழிகாட்டுறாங்க அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் எல்லாமே இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது பார்த்தோம்னா ஒரு பிஸியான உலகம். இந்த பிஸியான உலகத்துல நாம ஒரு சரியான ரூட்ல போகணும் அப்படின்னா நல்லவர்களுடைய சேர்க்கை நமக்கு கிடைக்கணும், நல்வழி நமக்கு தெரியணும், கரெக்டான வழி இதுதான் அப்படின்னு நம்ம மனசும் சொல்லணும், நம்ம மூளையும் சொல்லணும், நம்ம ஆத்மாவுக்கும் அதை எடுத்து சொல்லணும். இது எல்லாமே ஒரு வழியா நடக்கணும் அப்படின்னா நாம வந்து இறை வழிபாட்டுல ஆன்மீகத்துல இருந்தோம்னா தானாவே நடக்கும். இன்னைக்கு பார்த்தோம்னா இன்றைய ஜென்ரேஷன் நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தை விரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து இப்போ கோவில்கள்ல வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நவகிரகம் பற்றிய தொகுப்பே. இப்போ நவகிரகங்கள் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னும் நிறைய விஷயங்களும் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.